வணக்கம், நான் உங்கள் சொந்த பூமியிலேருந்து உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நம்ம சொந்த பூமி உறவுகளுக்காக ஆன்ரோட் ப்ராப்பர்ட்டி சூப்பரான ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சரியா? ஸோ நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் யூஸ் ஆகும், கமர்ஷியலாக நீங்கள் ஒரு எந்த ஒரு பில்டிங் கட்டினாலும் அதுக்கும் சூட்டபுளான ஜம்முன்னு ஒரு ப்ராப்பர்ட்டி தான். ஆன் ரோட், அதாவது கோவில்பட்டியிலேருந்து ஏழாயிரம் பண்ண போகிற மெயின் ரோட்டில் பஸ் ரூட்டில் கொண்டு வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்க அப்படின்னா கிழக்க பார்த்த மாதிரி ஃபேஸிங்கில் முப்பத்தி நாலு சென்டில் அமைஞ்சிருக்கு. சரியா? ஸோ ஃப்ரண்டேஜ் மட்டும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தெட்டு அடி வருது, நியர் நைன்டி ஃபீட். சரியா? ஸோ நீளம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு அடி வருது. ஒரு பக்கம் நூற்றி எழுபத்தஞ்சு அடி வரும், இன்னொரு பக்கம் ஒரு நூற்றி எண்பது அடி, நூற்றி தொண்ணூறு அடி அந்த மாதிரி வரக்கூடிய, ஸோ நல்லா ஒன்று போல் ஷேப்பில் சூப்பராக இருக்கக்கூடிய அம்சமான ஒரு லேண்ட். மெயின் ரோடு மட்டும் இல்லைங்க, உள்ள பிளாட்டுக்கு போகக்கூடிய ஒரு இருபது அடி பாதையுமே இருக்குது. அதாவது ரெண்டு பக்க பாதையோடு இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கரெக்டாக ஏழு கிலோமீட்டர். அதே மாதிரி இந்த பக்கம் ஏழாயிரம் பண்ண போனாலும் கரெக்டாக நாலு கிலோமீட்டர் தான். கோவில்பட்டியிலேருந்து வரும்போது சித்திரம்பட்டியிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வந்தாலே போதும், இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம ரீச் ஆயிடலாம். இப்போ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ப்ராப்பர்ட்டி தேடினாலும் சரி, இல்லை மெயின் ரோட்டு மேலே ஒரு கமர்ஷியல் பில்டிங் கட்டுறதுக்கு ப்ராப்பர்ட்டி தேடினாலும் சரி, உங்களுக்கான சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இது. சரியா? ஸோ இதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இந்த இடத்த வாங்கலாம், இல்லை இந்த மாதிரி ஒரு பட்டாசு கடை போட போகிறோம் அப்படின்னு நினச்சாலும் வாங்கலாம். ஸோ அந்த சைடு பார்த்தீங்கன்னாலும் ஒரு கமர்ஷியலாக ஒரு பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எந்த ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்கு நீங்கள் இதை வாங்கினாலும் உங்களுக்கு ஷூட் ஆகக்கூடிய சூப்பரான இடம். ஏன்னா ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி, பஸ்ஸு, அதாவது பஸ்ஸு போயிட்டு வரக்கூடிய மெயினான ரோடு. இவ்வளோ சிறப்பம்சங்கள் இருக்கக்கூடிய இந்த லேண்டுக்கு ஓனர் சொல்லக்கூடிய ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டுக்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா மட்டும்தான். நீங்கள் பக்கத்தில் விசாரிச்சு பாருங்க சென்டோட வேல்யூ என்ன போய்கிட்டு இருக்கு அப்படின்றத. சரியா? ஸோ நீங்கள் நேரில் வாங்க, இடத்த பாருங்க, பிடிச்சிருக்கா ஓனர்கிட்ட உட்காந்து பேசுவோம். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு தான்.